Grand Pictures பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் 7 முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
தண்ணீரை காய்ச்சி குடித்து விட்டால் அதில் சத்து இருக்காது அப்படிங்கிற ஒரு புரிதல் அதிகமான மக்களுக்கு இன்னைக்கு இருக்குது. ஆனால் எந்த மருத்துவருமே வந்து காய்ச்சி குடிக்காதீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. தண்ணீர் சுட வச்சு குடிக்கிறது அப்படின்னு கொதிக்க கொதிக்க குடிக்கிறதுன்னு நினச்சிக்கிறாங்க. அதுதான் ஒரு தவறு. மழை நீர் வந்து குடிக்கலாமா, தண்ணி சுட வச்சு குடிக்கலாமா அப்படின்னா உண்மையாலுமே மழை நீர் எப்படி நம்ம குடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை இப்போ பெய்யுது அப்படின்னா உடனே போய் அந்த தண்ணியை எடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை புகை, நம்ம வாகன புகை, நம்ம இது எல்லாமே வந்து ரசாயனங்கள் எல்லாமே வந்து புகைகளாக வந்து மாசுகளாக வந்து வளிமண்டலத்தில் படிஞ்சிருக்கிறது. முதல்ல மழை வரும்போது அந்த படிமங்கள் எல்லாமே இப்போ வந்து முதல்ல கீழே வரும். அப்போ அந்த நீரை நம்ம எடுக்கக்கூடாது. நல்லா வேகமாக மழை பெய்யும் இல்லையா, ஒரு அரை மணி நேரம் விட்டுறணும். அரை மணி நேரத்தில் வந்து அதை வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாமே கீழே வந்துடும். அதற்கப்புறம் நீங்கள் நேரடியாக வந்து ஒரு பானைகளாக இல்லை ஒரு பாத்திரங்களாக வைத்து நேரடியாக அதற்குள்ளே வரக்கூடிய அந்த நீரை எடுத்து நீங்கள் காய்ச்சி குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
காய்கறிகள வந்து முழுமையாக வேக வச்சுட்டா அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. அதே தானே நீருக்கும் பொருந்தும்.
சத்துக்கள் அழிஞ்சிருந்தோம் அப்படின்னா நீங்களும் நானும் பேசிக்கிட்டோம்னா இது இப்படி தான் இருக்கும். பட் ஆனால் அறிவியல் என்ன சொல்லும், மழை நீரை சுட வச்சு அந்த மழை நீரை நார்மலாக சுட வைக்கும் போது அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மழை நீரை சுட வச்சு அதில் ஹெர்பல்லாம் போட்டு நம்ம குடித்தோம்னா அதில் என்ன கண்டென்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் ரிப்போர்ட் எடுத்துட்டோம். 5 லிட்டர் நீரை 2 லிட்டரை சுண்ட வச்சு அந்த 2 லிட்டர் நீரை ஆவியாக்கி ஆவியாக்கி நீர் வரும் இல்லையா, அந்த நீரையும் எடுத்து டெஸ்ட்டும் போட்டாச்சு.
இப்போ ஒரு ஒரு டெஸ்ட்டும்
எதுலேயுமே நீங்கள் சொன்னது போல இந்த தண்ணி குடிக்கிறதுக்கான தண்ணி இல்லைன்னு இல்லவே இல்லை. நான் உங்களுக்கு வேணா ரிப்போர்ட் தரேன், நீங்களே காட்டுங்க.
ஆ. வள்ளல் பெருமான் சொல்லும்போது வெந்நீரா குடிங்கன்றது தான் அவரு சஜெஸ்ட் பண்றது. அப்படிங்கும்போது, இது அப்படியே தண்ணியா ஒரு பச்சை தண்ணியா குடிக்கிறதுனால என்ன பிரச்சனை இருக்குன்றதை பத்தி எனக்கு சொல்லுங்க.
இப்போ ரோட்டில் பைப் போட்டிருக்காங்க, அந்த பைப் தண்ணி நீங்கள் எப்படி குடிப்பீங்களா? குழி தோண்டி ஒரு ஆறு இருக்குது, இல்லை ஒரு பக்கத்தில் ஏதோ இருக்குது, குழியை தோண்டி அந்த வர தண்ணி வருது, அந்த தண்ணி எப்படி குடிப்பீங்களா?
இல்லையே.
ஏன் குடிக்க மாட்டீங்க?
ஃபில்டர் பண்ணி குடி.
ஏன் குடிக்க மாட்டீங்க?
அதனால கசடு இருக்குன்றதுனால.
எல்லாமே இன்னைக்கு நம்ம வந்து பொல்யூட்டடாக மாற்றிட்டோம். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்படி இல்லை. பைப்பில் வர தண்ணியை தான் 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், 2000க்கு முன்னாடியுமே நம்ம வந்து மினரல் வாட்டர்னு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பைப் தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு யார் பைப் தண்ணி குடிக்கிறது? ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து தூய்மை இல்லாமல் மாற்றிட்டோம், நம்ம தான் மாற்றிட்டோம்.
இல்ல இன்னைக்கும் நிறைய பேருடைய வாழ்வாதாரம்னு பார்க்கும்போது, அது சுட வைக்கிற அளவுக்கு கூட இல்ல. நாங்க மெட்ரோ வாட்டரா குடிச்சுக்கிறோம். கார்ப்பரேஷன்ல இருந்து வர தண்ணிய வச்சு அத பயன்படுத்திக்கிறோம்னு தான் பெருவாரியான மக்கள் வாழ்றாங்க. அப்ப அதனால என்ன பிரச்சனை இருக்குன்றது தான் கேள்வி.
இல்லை பிரச்சனை இல்லை, தண்ணி தூய்மையாக இருக்குதாங்கிறது தான் முதல்.
ஓகே.
தண்ணி தூய்மையாக இருக்குதுன்னா நீங்கள் சுட வைக்காமல் குடிக்கலாம், தப்பு இல்லை.
ஆ.
இப்போ எனக்கு தண்ணீர் குறித்து நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் நம்ம ஒரு விஷயத்த நம்பிட்டு இருக்கோம், இதெல்லாம் சரியா இருக்கும்னு. ஆனா அதுலயே ஒரு கேள்வி வந்துருது அப்படின்னு. இப்போ மழை நீரை குடிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி வெந்நீர் தான் குடிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவ்வளவு நாள் நம்ம பச்சை தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு ஒரு கேள்வி. சரி, மழை தண்ணி புடிச்சு குடிச்சிடலாம் அப்படின்னு நான் கூட ஒரு பானையெல்லாம் வாங்கி அந்த தண்ணியெல்லாம் புடிக்கிற வரைக்கும் எனக்கு கேள்வி இல்லை. புடிச்சு அதை குடிக்கலாமான்னும் போது எனக்கு ஒரு கேள்வி வந்துருச்சு. நேரடியா மழை நீர் வந்திருக்கு, இது அப்படியே எப்படி குடிக்கிறது, இது சரியா இருக்குமா, ஒருவேளை அதுல ஏதாவது கெமிக்கல் இருக்குமா? பாருங்க, மழையவே நம்ம சந்தேகிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். அப்போ இது அப்படி எடுத்துக்கலாமான்னு. இப்ப தண்ணீர் வந்து காய்ச்சி குடிக்கணும் அப்படின்றாங்க. காய்ச்சினா அதுல இருக்கிற சத்துக்கள் போயிருந்தாங்க. இவ்வளவு குழப்பம் ஒரு தண்ணி குடிக்கிறதுலயே. இதுல எது சரியான முறைன்றது பாக்குறீங்க?
ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. இன்னைக்கு மக்களுக்கு இது வந்து தேவையான ஒரு விஷயம். ஏன்னா பொதுவாக எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, தண்ணீரை காய்ச்சி குடித்து விட்டால் அதுல சத்து இருக்காது அப்படிங்கிற ஒரு புரிதல் அதிகமான மக்களுக்கு இன்னைக்கு இருக்குது. ஆனா எந்த மருத்துவருமே வந்து காய்ச்சி குடிக்காதீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. உடல் ஆரோக்கியமா இருக்கணுமா, நோய் வராம இருக்கணுமா, தண்ணியை காய்ச்சி குடிங்கன்னு தான் சொல்லுவோம். மழைக்காலமா தண்ணியை காய்ச்சி குடிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏதோ நோய் தொற்று பரவுதா, தண்ணியை காய்ச்சி குடிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தண்ணியை யாரும் காய்ச்சி குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லாரும் நிறைய பேர்த்துக்கு ஒரு புரிதல் என்ன ஆயிடுச்சுன்னா, தண்ணீர் சுட வச்சு குடிக்கிறது அப்படின்னு கொதிக்க கொதிக்க குடிக்கிறதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அதுதான் ஒரு தவறு. கொதிக்க கொதிக்க டீ கூட நம்ம வந்து கொதிக்க கொதிக்க குடிக்க முடியாது இல்லையா? அந்த பக்குவத்துல தானே நம்ம குடிக்க முடியும். அப்ப அந்த நீரை நம்ம எப்படி குடிப்போம்? குடிக்கிற பதத்துக்கு தானே நம்ம குடிப்போம். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர காய்ச்சி குடிக்கிறது அப்படின்னு கொதிக்க கொதிக்க குடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. சரி, இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி மழை நீர் வந்து குடிக்கலாமா, தண்ணி சுட வச்சு குடிக்கலாமா அப்படின்னா, உண்மையாலுமே மழை நீர் எப்படி நம்ம குடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை இப்போ பெய்யுது அப்படின்னா உடனே போய் அந்த தண்ணியை எடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை புகை, நம்ம வாகன புகை, நம்ம இது எல்லாமே வந்து ரசாயனங்கள் எல்லாமே வந்து புகைகளாக வந்து மாசுகளாக வந்து வளிமண்டலத்தில் படிஞ்சிருக்கிறது. அப்போ முதல்ல மழை வரும்போது அந்த படிமங்கள் எல்லாமே இப்போ வந்து முதல்ல கீழே வரும். அப்போ அந்த நீரை நம்ம எடுக்கக்கூடாது. நல்லா வேகமாக மழை பெய்யும் இல்லையா, ஒரு அரை மணி நேரம் விட்டுறணும். அரை மணி நேரத்தில் வந்து அதை வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாமே கீழே வந்துடும். அதற்கப்புறம் நீங்கள் நேரடியாக வந்து ஒரு பானைகளாக இல்லை ஒரு பாத்திரங்களாக வைத்து நேரடியாக அதற்குள்ளே வரக்கூடிய அந்த நீரை எடுத்து நீங்கள் காய்ச்சி குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நான் சொல்ல இல்லை, காய்ச்சி குடிக்கிறது நல்லது எப்பயுமே.
காய்ச்சாம குடிக்க கூடாது.
அதுதான் சொல்கிறேன், மழை நீராகவே இருக்கட்டும், அதை நீங்கள் காய்ச்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் கூட வந்து சில பாக்டீரியாஸ்கள், தேவையில்லாத பாக்டீரியா கூட இருக்கலாம். அப்போ அது நமக்கு வந்து பாதிக்காத வகையில் இருக்கும்ல. அது மட்டும் இல்லை, சித்தர்கள்லேருந்து வள்ளல் பெருமான் வரைக்கும் அதுதான் சொல்லியிருக்காங்க, காய்ச்சி குடிக்கத்தான் சொல்லியிருக்காங்க. எப்படி? மோரை பெருக்கி நீரை சுருக்கி சொல்லியிருக்காங்க. இதை நெய்யை உருக்கி நீரை சுருக்கி குடிங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நீரை சுருக்கிறதுனா அப்படின்னா எப்படி? இப்போ வள்ளல் பெருமான் 5 லிட்டர் நீரை, மழை நீரை 2 லிட்டர் நீரை சுண்ட வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன் சொல்லியிருக்காங்க? அப்போ அவங்க ஒரு மகான் ஞானி, ஒரு இறைவருக்கு இணையாக நாம வந்து இன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ சித்தர்களும் அதை ஏன் சொல்லியிருக்காங்க? அப்போ காய்ச்சி குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அதை நம்பணும் இல்லையா நம்ம? இப்போ அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ நானும் உணவு தவிர்த்து வாழ்ந்தேன். அப்போ நான் மழை நீரை தான் குடித்தேன். ஏன்னா வள்ளல் பெருமானுடைய வாழ்வியல வாழ்ந்தபோது மழை நீரை 5 லிட்டர் நீரை 2 லிட்டர் நீரை சுட வச்சு அந்த தண்ணி தான் குடித்தேன். அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, சுட வச்ச நீரை குடிக்கிறதுனால எந்த சக்தியுமே கிடையாது, இதெல்லாம் பொய், நம்புற மாதிரி இல்லை.
இல்ல பேசிக்கா அது எங்க அந்த கேள்வி வந்துருதுன்னா, இப்போ நெறைய உணவு குறித்து நம்ம சொல்லும்போது, காய்கறிகள வந்து முழுமையாக வேக வச்சுட்டா அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. அதே தானே நீருக்கும் பொருந்தும். நீங்க சொன்ன மாரி மருத்துவர்கள் சொல்றாங்கன்னா, பாக்டீரியாக்கள அதுல இருந்ததுன்னா அத அழிச்சிரும். அதனால இது ஓகே குடிக்கக்கூடிய நீர்ன்னு. அப்ப அதுல இருக்கிற சத்துக்களும் அழிஞ்சிரும்ன்றது தானே இயல்பா.
சரி, நம்ம அறிவியல் பூர்வமாகவே பேசுவோமே. சத்துக்கள் அழிஞ்சிருந்தோம் அப்படின்னா நீங்களும் நானும் பேசிக்கிட்டோம்னா இது இப்படி தான் இருக்கும். பட் ஆனால் அறிவியல் என்ன சொல்லும்?
ஆ, ஆமா.
ஆதாரமாக கேட்கும் இல்லையா? அப்போ ஆதாரத்தோட நம்ம நிரூபிச்சோம்னா, இப்போ சித்தர்கள் சொன்னாங்க, வள்ளல் பெருமான் சொன்னாங்க, நமக்கு வந்து ஆதாரம் இல்லை, அவங்க எழுதின குறிப்புகள் தான் இருக்குது, அவங்க அனுபவிச்சிருக்காங்க, உணர்ந்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க, நாம் அதை செஞ்சுருக்கோம். அதை அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சுட்டா இப்போ
என்ன சொல்லுது அறிவியல்? ஏன்னா வள்ளல் பெருமான் சொன்ன மாரி நீர சுருக்கிட்டோம்.
நான் உங்களுக்கு நீரை
ஆனா சுருக்கப்பட்ட நீர்ல என்ன இருக்கு?
இந்தா அதுதான் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நிறைய அறிக்கை அடிச்சிருக்கிறேன், மழை நீருக்காகவே போட்டிருக்கிறேன்.
ஆ, ஆ.
இப்போ மழை நீர் வருது, அந்த மழை நீரை நம்ம குடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், மழை நீரை சுட வச்சு அந்த மழை நீரை நார்மலாக சுட வைக்கும்போது அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மழை நீரை சுட வச்சு அதில் ஹெர்பல்லாம் போட்டு நம்ம குடித்தோம்னா அதில் என்ன கண்டென்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் ரிப்போர்ட் எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் வள்ளல் பெருமான் சொன்னது போல் 5 லிட்டர் நீரை 2 லிட்டராக சுட வச்சு, நல்லா புரிஞ்சுக்கணும், 5 லிட்டர் நீரை 2 லிட்டராக சுட வச்சா, நீங்கள் தண்ணி சுட வச்சாலே சத்து போயிடுதுன்னு சொல்கிறீங்கல்ல. இப்போ நாம் என்ன பண்ணோம், மழை நீரை 5 லிட்டர் நீரை 2 லிட்டராக சுட வச்சு, அப்போ சுட வச்ச நீரில் என்ன சத்து கண்டென்ட் இருக்குங்கிறதையும் எடுத்துட்டோம். இது ஆக்சுவலாக என்னென்னா மழை நீர் அமிர்தம்னு சொல்லியிருக்காங்க, மருந்தை எடுத்துட்டோம். அடுத்து என்ன பண்ணோம், 5 லிட்டர் நீரை 2 லிட்டர் நீராக நேனோவாக மாற்றணும். இப்போ நேனோவாக மாற்றினா பத்தாது, அடுத்து ஒரு ஸ்டெப்பு பயிற்சி பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணோம், 5 லிட்டர் நீரை 2 லிட்டரை சுண்ட வச்சு அந்த 2 லிட்டர் நீரை ஆவியாக்கி நீர் வரும் இல்லையா, அந்த நீரையும் எடுத்து டெஸ்ட்டும் போட்டாச்சு.
இப்போ ஒரு ஒரு டெஸ்ட்டும்
எதுலேயுமே நீங்கள் சொன்னது போல இந்த தண்ணி குடிக்கிறதுக்கான தண்ணி இல்லைன்னு இல்லவே இல்லை. நான் உங்களுக்கு வேணால் ரிப்போர்ட் தரேன், நீங்களே காட்டுங்க.
ஆ. இது குடிக்க தகுந்த நீர் தான்.
குடிக்க தகுந்த நீர் லேபில் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, சார் இது வந்து ஹைலி பியூரிஃபைடு வாட்டர்.
ஆ.
இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இப்போ மழை நீர் மெடிசனாக சுட வைக்கும்போது மெடிசனாக மாறிச்சு, மெடிசனாக மாறி அதை சுண்ட வைக்கும்போது நேனோவாக மாறிச்சு. நேனோவை அடுத்து நம்ம என்ன பண்ணோம், மைக்ரோவாக மாற்றிட்டோம். அடுத்து ஆட்டோமாக மாற்றுறது எப்படின்னு எனக்கு தெரியல, அதனால் நான் அது தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த ப்ராசஸ் பண்ணலான்னு தயாராக தான் இருக்கிறேன். சரி, நான் ரிப்போர்ட் கொடுக்குறேன், நீங்கள் வந்து மக்களுக்கு தெரிகிற மாதிரியே காட்டுங்களேன். மழை நீர் சுட வச்சு குடித்தா நல்லதா இல்லையா, அப்படி சுட வச்சு குடிக்கிறதுனால என்னென்ன கண்டென்ட் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது அறிக்கையாகவே அறிவியலாகவே நம்ம வந்து ஆதாரமாகவே காட்டிடலாமே. அப்போ வள்ளல் பெருமான் சொன்னது சித்தர்கள் சொன்னது உண்மைன்னு ஆயிடுது இல்லையா?
இப்போ நீங்க சொன்ன மாரி ஆனா அப்ப அதுல சத்துக்கள் இருக்கு அப்படின்றது தானே அதோட அர்த்தம். ஆ.
கண்டிப்பாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் வந்து பிஹெச் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பிஹெச் உங்களுக்கு வந்து ஒரு இப்போ WHO சொல்லியிருக்கு 6.5லேருந்து 8.5 வரைக்கும் குடிக்கக்கூடிய அளவு pH நீர் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் வந்து 6.5க்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் அது பார்த்தீங்கன்னா ஆசிட்டாக போயிடுச்சு. இப்போ நம்ம குடிக்கிற நீர் அல்கலின் வாட்டராக மாறணும், காரத்தன்மை உள்ள நீராக நமக்கு மாறணும். இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த பரிசோதனை எல்லாமே ஹைலி அல்கலின் வாட்டர், தூய்மையாக காரத்தன்மையுடைய தண்ணீராக மருந்தாக மாறிடுச்சு. அப்போ இதுக்கு மேலே நமக்கு என்ன ஆதாரம் வேணும்? அப்போ சுட வச்சு குடிக்கிறது நல்லது தான். உடலில் கழிவு வெளியேறும், எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடல் தூய்மை அடையும், கெட்ட பாக்டீரியாஸ்கெல்லாம் வெளியேறிடும், செரிமான தன்மையை மேம்படுத்தும். இது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள். வெது வெதுப்பான நீர், திரும்பவும் சொல்கிறேன், வெந்நீர் அப்படின்னோன்னா கொதிக்க கொதிக்க குடிக்கிறது அல்ல, குடிக்கக்கூடிய பதத்தில் வச்சு சுட வச்சு தான் குடிக்கணும் அப்படின்னு இல்லை, சுட வச்சு நீங்கள் ஆற வச்சுக்கலாம், ஆற வச்சுட்டு கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அந்த சுட வச்சுட்டு நீங்கள் இன்றைக்கி நிறைய மூலிகைகள்லாம் போடுறாங்க, அதையும் போட்டு கூட நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். மொத்தத்தில் வெந்நீரை சுட வச்சு, அதாவது மழை நீரோ சுட வச்சு குடிக்கிறதுனால சத்து போயிடுது அப்படிங்கிறது இல்லை, அதுக்கு வந்து சான்றே நம்மகிட்ட இருக்குது.
இப்போ நம்ம வழக்கமா அதிகபட்சம் பேர் கடைபிடிக்கிறது சுட வச்சு குடிக்கிற பழக்கம் அவ்வளோ பேர்கிட்ட ஒரு சில சமயத்துல மழைக்காலங்கள்ல மட்டும் அதை கடைபிடிக்கிறது உண்டு. அப்ப மற்ற நாட்கள்ல வள்ளல் பெருமான் சொல்லும்போது வெந்நீரா குடிங்கன்றது தான் அவர் சஜஸ்ட் பண்றது. அப்படிங்கும்போது இது அப்படியே தண்ணியா ஒரு பச்சை தண்ணியா குடிக்கிறதுனால என்ன பிரச்சனை இருக்குன்றதை பத்தி எனக்கு சொல்லுங்க.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம வந்து எடுக்கக்கூடிய உணவுகள்லேருந்து நீரிலிருந்து, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரோட்டில் பைப் போட்டிருக்காங்க, அந்த பைப் தண்ணி நீங்கள் அப்படியே குடிப்பீங்களா? குழி தோண்டி ஒரு ஆறு இருக்குது, இல்லை ஒரு பக்கத்தில் ஏதோ இருக்குது, குழியை தோண்டி அந்த வர தண்ணி வருது, அந்த தண்ணி எப்படி குடிப்பீங்களா?
இல்லையே, ஃபில்டர் பண்ணி குடி, ஏதாவது கசடை இருக்குன்றதுனால.
ஏன் குடிக்க மாட்டீங்க? ஏன் குடிக்க மாட்டீங்க? எல்லாமே இன்னைக்கு நம்ம வந்து பொல்யூட்டடாக மாற்றிட்டோம், புரியுதுங்களா? நம்ம மாற்றிட்டோம். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்படி இல்லை. பைப்பில் வர தண்ணியை தான் 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், 2000க்கு முன்னாடியுமே நம்ம வந்து மினரல் வாட்டர்னு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பைப் தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு யார் பைப் தண்ணி குடிக்கிறது? ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து தூய்மை இல்லாமல் மாற்றிட்டோம், நம்ம தான் மாற்றிட்டோம். அப்போ அதை எடுத்து குடிச்சோம்னா நமக்கு உடலுக்கு நோய் வந்துடுது. அப்போ அந்த நோயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு முதல் வழி என்ன பண்ணணும்? சுட வச்சு குடிக்கணும். அதனால சுட வச்சு குடிக்கிறது நல்லது தானே. சுட வச்சு குடிக்கிற வெந்நீர் குடிக்கிறது மருத்துவம்.
இல்ல, இன்னைக்கும் நிறைய பேருடைய வாழ்வாதாரம்னு பார்க்கும்போது அது சுட வைக்கிற அளவுக்கு கூட இல்லை. நாங்க மெட்ரோ வாட்டரா குடிச்சுக்கிறோம், கார்பரேஷன்ல இருந்து வர தண்ணியை வச்சு அதை பயன்படுத்திக்கிறோம்னு தான் பெருவாரியான மக்கள் வாழ்றாங்க. அப்ப அதனால என்ன பிரச்சனை இருக்குன்றது தான் கேள்வி.
இல்லை, பிரச்சனை இல்லை. தண்ணி தூய்மையாக இருக்குதாங்கிறது தான் முதல்.
ஓகே.
தண்ணி தூய்மையாக இருக்குதுன்னா நீங்கள் சுட வைக்காம குடிக்கலாம், தப்பு இல்லை. தண்ணி அந்த இடத்துல தூய்மை இல்லை. இப்போ அதுவே வந்து மழைக்காலமாக இருக்கும்போது அரசாங்கத்திலே சொல்கிறாங்க இல்லையா, தண்ணியை காய்ச்சி குடிங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். ஈரப்பத தன்மை அதிகமும் மழை பனிக்காலம் வரும்போது எதிர்ப்பு சக்தி குறைவு. அப்போ தண்ணி குடிக்கும்போது உங்க ரொம்ப பலவீனமாயிரும். அப்போ அதனால் வந்து சுட வச்சு குடிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ சுட வச்சு குடிக்கிறதுனால தப்புன்னெலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தூய்மையான தண்ணி உங்களுக்கு கிடைக்குதா, சுட வைக்க தேவையில்லை, தாராளமாக குடிக்கலாமே.
நான் இப்போவும் நிறைய வீடியோக்கள் பார்க்குறோம். இப்போ மழை நீரை சேகரித்து அதை வந்து பயன்பாடு பண்றாங்க. நிறைய பேர் அதை முயற்சி எடுக்கிறாங்க. ரொம்ப நாள் கெடாம இருக்கும் அந்த தண்ணி அப்படின்றது. உங்க பார்வையில் எவ்வளவு நாள் வரைக்கும் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு
மழை நீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்னா, சூரிய வெளிச்சம் படாமல் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த தண்ணி அப்படியே தான் இருக்கும். சூரிய வெளிச்சம் பட்டுருச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த தண்ணியில் மாற்றங்கள் தவிர சூரிய வெளிச்சம் படாமல் நீங்கள் பாதுகாத்து வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒன்றுமே மாற்றம் வராது. அந்த தண்ணி நல்லா சக்தி உள்ளதாகத்தான் இருக்கும்.
எவ்வளோ ஆண்டுகள் ஆனாலும்.
எவ்வளோ ஆண்டுகள் நான் இப்போ நான் இன்னும் வச்சிருக்கிறேன், நான் இன்னும் எவ்வளோ நாள் வரைக்கும் அது இருக்குன்னு தெரியல. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வருஷமாக வச்சிருக்கிறேன். இன்னும் எவ்வளோ நாள் வரைக்கும் அது நீடிக்கும்னு தெரியல. ஸோ அதை நம்ம பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் தான் அது எவ்வளோ நாளைக்கு வரைக்கும் இருக்குங்கிறது தெரியணும்.
3 வருஷமா சேமிச்சு வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கிறேன்.
இல்ல 3 வருஷமும் சேமிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதா?
இல்லை, சேமிச்சிட்டு இருக்குமே முன்னாடி எடுத்ததையுமே நான் வச்சிருக்கிறேன்.
இல்ல 3 வருஷத்துக்கு முன்னாடி ஓ! இப்ப எவ்வளவு லிட்டர் சேமிச்சிருப்பீங்கன்றது.
இல்லை, லிட்டர் மீன்ஸ் என்னன்னா அது ஒரு டெஸ்டிங்காக வச்சிருக்கிறேன் நான்.
ஓகே, ஓகே.
இப்பயும் மழை வந்தது நான் தண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் வந்து மூலிகை ஆராய்ச்சி, பாரம்பரிய வைத்தியம் இதில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறதுனால அதுக்கு நான் மழைநீர் தான் பயன்படுத்துகிறேன். அதனால் இப்பயும் மழைநீரை சேமிச்சு வச்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த மழைநீரில் தான் நான் மருந்தை தயாரிக்கிறேன். நான் நார்மலான வாட்டர், இந்த வாட்டரில் பைப் தண்ணி இதுலலாம் மருந்து நான் பண்ண மாட்டேன். மழைநீரில் தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காகவே இப்பயும் நான் சேமிச்சு வச்சுட்டு தான் இருக்கேன்.
இப்ப வள்ளலார் நமக்காக சொன்னதே வந்து மழை நீர வெந்நீரா பயன்படுத்துங்கன்றது தான்.
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றுமே வந்து சத்தியமான வாக்கு. இப்போ அதை வந்து நாம் புரிஞ்சு வாழ்ந்துட்டோம்னா அது நமக்கானதுக்கு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ மழைநீர் அமிர்தம் அப்படின்போது பொதுவாகவே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஏன் வள்ளல் பெருமான் 5 லிட்டர் நீரை 2 லிட்டராக சுண்ட வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த படைப்பில் பஞ்சபூத ஆற்றல்
இல்ல இன்னைக்கு நெறைய பேர்கிட்ட சொன்னா, ஐயோ! எவ்வளவு நேரம் கேஸ் செலவு பண்றதுன்ற ஒரு கேள்வி வந்துரும் இல்லையா?
கண்டிப்பாக உண்மைதான், உண்மைதான். அது வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் வந்து அதில் இருக்க உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ எனக்கு நான் சாப்பிடாம இருந்த நேரத்தில் எனக்கு அந்த வசதி இல்லை, கேஸை சுட வைக்கிற வசதி இல்லை. ஆனால் என்னுடைய மாமா, என்னுடைய மனைவியினுடைய அப்பா ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு 2 தடவை அங்கே வந்து விறகடுப்பில் சுட வச்சு தான் எனக்கு தண்ணி கொண்டுட்டு வருவாங்க. நானும் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். கேஸ் செலவு ஆகுது இல்லையா, எனக்கு அந்த பாதிப்புகள் இருந்தது இல்லையா, அதனால் அவங்க கொண்டுட்டு வந்து தான் நான் பயன்படுத்தினேன். அப்போ நான் அதையும் ஏற்றுக்கிறேன் நான், அது உண்மைதான். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, 5 லிட்டர் நீரை 2 லிட்டர் நீரை நீங்கள் சுண்ட வச்சு குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் கேஸ் செலவு இதெல்லாம் ஏற்படுறது உண்மைதான். ஆனால் இது அனுபவத்தில் நமக்கு அது கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சக்தியானதாக மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அது வந்து அது அவங்களுமே அதை யோசிச்சு தானே ஓகே இது சொல்லலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க.
கண்டிப்பாக முடிவு வரணும். இல்லை, அதுதான் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். 5 லிட்டர் நீரை 2 லிட்டரை பயன்படுத்திக்கலாம். இல்லையா சுட வச்சு பயன்படுத்திக்கலாம், தப்பு இல்லை இல்லையா?
இல்ல இது கேட்கவும் மறந்துட்டேன். நான் வள்ளலார் பத்தி நம்ம பேசினப்போ உணவு முறை, இந்த தண்ணீர் இதெல்லாம் பேசுறோம். இப்போ குறிப்பா அசைவ உணவு எடுத்துக்கலாமா வேண்டாமான்றது அதையும் இதோட சேர்த்து நம்ம சொல்லிடலாம்.
இந்த டாபிக் எப்படி பேசுறது? அசைவ உணவு சைவ உணவு அப்படிங்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் அசைவ உணவு சைவ உணவு அப்படிங்கிறது வந்து இந்த பிரபஞ்சத்தில் படைப்பிலே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நானும் அப்படி தான் அசைவ உணவு தவிர்த்து தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு டீப்பாக வந்து ஆராய்ந்து பார்க்க போகும்போது இந்த படைப்பே நீங்கள் பாருங்கள், ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இங்கே இருக்குது. ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இருக்குது. ஒரு மான் புல்லை சாப்பிடுதுன்னா அந்த மான சிங்கம் புலி வேட்டையாடிட்டு இருக்குது. இப்படி ஒரு உயிரை ஒன்று ஒன்று சார்ந்து தான் இங்கே இருந்துட்டு இருக்குது.
ஆமா, உணவு சங்கிலி அப்படிதான் இருக்கு.
உணவு சங்கிலிங்கிறது இப்படி தான் படைக்கப்பட்டிருக்குது. அன்னைக்கு வந்து நம்ம காட்டில் வாழ்ந்தோம். அன்னைக்கு உணவு தேவை அப்படிங்கிறது வந்து அந்த உயிரினங்களை சார்ந்து இருந்தது, பசியை போக்கிக்கிறதுக்கு. இன்னைக்கு நாகரிக மாற்றம் அப்படிங்கிறது பல விஷயத்துல வந்துருச்சு. அன்னைக்கு இருந்த உணவு முறையை விட இன்னைக்கு லட்சக்கணக்கான உணவு முறைகள் வந்துருச்சு. விவசாய முறைகள் நமக்கு நிறைய மேம்பட்டுச்சு. இப்போ நீங்கள் வந்து உணவுக்காக அசைவம் நீங்கள் சாப்பிட்றீங்களா, ருசிக்காக அசைவம் சாப்பிட்றீங்களா, இதை பொறுத்து தான் இன்றைக்கி வாழ்வியல் இருக்குது. இது அவங்க அவங்களுடைய விருப்பம். நாம் இதை வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் நாம் சொல்லவே கூடாது. அசைவம் சாப்பிட்றது விருப்பம் இருக்கா அவங்க சாப்பிட்றாங்க, அசைவம் வேண்டாம்னு தவிர்த்து இருக்கிறாங்களா அதை அவங்க தவிர்த்துக்கலாம்.
இல்ல வள்ளலாருடைய அறிவுறுத்தல் படி அவரு சொன்ன விஷயங்கள் அப்படின்றது.
இதை நான் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல ஆன்மீகமாக நீங்கள் போனீங்க அப்படின்னா கேள்விதான் வரும்.
ம்.
ஜீவ ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஆன்மநேய ஒழுக்கம் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அப்போ ஒரு ஆன்மாவாக நீங்கள் ஒரு உயிரை பார்க்கும்போது அதை கொல்றதுக்கான ஒரு நிலை, அதை கொண்டு அதை உணவாக நீங்கள் சாப்பிடுங்கிற நிலை வராது. அப்போ அந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படிங்கிறது நீங்கள் அதை சொல்கிறேன், நீங்கள் உணவாக பார்க்குறீங்களா ஆன்மீகமாக பார்க்குறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இல்லை சார் எனக்கு வாழ்வியல், நான் இப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அதை யாராலையும் நம்ம இதுதான் சாப்பிடணும் இது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது யாரையுமே வந்து கட்ட முடியாது.
இல்ல அதுதான் சொல்றேன். அது என்ன சாப்பிடலான்றது வந்து அவங்களுடைய விருப்பம் தான். தனிப்பட்ட விருப்பம்.
விருப்பம் கண்டிப்பாக.
பட் வள்ளல் பெருமான் நீங்க ஒரு பயிர கண்டப்பவே நான் வாடுறேன்னு சொல்லும்போது, அப்போ அவருடைய பார்வையில அது எப்படி இருந்தது? புலால் உணவு அப்படின்றதெல்லாம்.
இல்லை சார், பெருமானாரை பொறுத்த வரைக்கும் நான் வாடிகரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னா நீங்கள் வந்து பயிரை தான் பார்க்குறீங்க.
அ.
பெருமான் சொன்னதான் அதுக்குள்ளே இருக்க இன்னொரு ரகசியம் இருக்குது.
ம்.
பயிரை போல் வாடி இறக்கக்கூடிய மனிதர்களையும் பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் காஞ்சி பயிர் வந்து வளர்ந்ததுன்னா காஞ்சி பயிர்னு பெருமானாருக்குன்னு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. அந்த பயிர் வாடி இறப்பது போல இந்த மனிதர்களும் தான் யாருன்னு தெரியாமல் வாடி இறந்து போறார்களே அப்படின்னு அதுக்கு இணையாக கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்படிங்கிறப்ப ஆன்மீகம் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தவிர்த்து வாழணும்னா தவிர்த்துக்கலாம், இல்லை விரும்பி சாப்பிடணும்னா சாப்பிடலாம். இதை வந்து நாம் வந்து தடை ஏதும் இருக்க முடியாது. இல்லை நான் வந்து ஆன்மநேய ஒருமைப்பாடோடு வாழ்கிறேன், பிற உயிர்களை கொன்று நான் வாழ மாட்டேன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அது அவங்க அவங்களுடைய வாழ்வியல்.
அது ஏன்னா அது பெரிய தலைப்பு. நீங்க சொன்ன மாரி. அது சரி, தவறுன்றது இல்ல. அதுல என்ன இருக்குன்னு பேசும்போது, இன்னைக்கு வீகன் அப்படின்றதெல்லாம் வந்துருச்சு. இன்னும் நெறைய விஷயங்கள் அத பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுல நெறைய விவாதங்கள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். அது இன்னொரு நாள் நம்ம வாய்ப்பு இருக்கும்போது பேசலாம். நன்றி, நன்றி.
நன்றி.
கிராண்ட் பிக்சர்ஸ் பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் 7 முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.